ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Cosmo Guru நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, சனி பெயர்ச்சிக்கான பலாபலன்கள். வருகின்ற 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி அன்று சனி பகவான் தற்பொழுது நிலை பெற்றிருக்கின்ற கும்பராசியிலிருந்து பெயர்வு பெற்று மீனராசிக்குள்ளாக போகிறாருங்க. இப்பொழுது அங்கே போயிட்டு கிட்டத்தட்ட 2027 மத்தியம பகுதி வரையிலும் கிட்டத்தட்ட 2.25 ஆண்டுகளுக்கு மீனத்துக்குள்ளே தான் நிலை பெறப் போகின்றார். ஆக உங்களுடைய ஜென்ம ராசிக்கு சனியினுடைய பெயர்வு எப்படி இருக்கின்றது வாருங்கள் பார்க்கலாம். துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த மட்டிலும் சனியினுடைய பெயர்ச்சி நடக்குது பாருங்க. உங்களுக்கு அற்புதமான பெயர்ச்சிங்க. ஏற்கனவே 5ஆம் இடத்துல இருந்தார். அது அப்படி ஒன்றும் சிறப்புன்னு சொல்ல முடியாது, அப்படி ஒன்றும் பின்னடைவுன்னு சொல்ல முடியாது. ஆனால் இப்போது 6ஆம் இடத்துக்குள்ளே வரார். சனி பார்த்துக்கிட்டிங்கன்னா 3, 6, 10, 11ஆம் இடம்னு சொல்லக்கூடிய 4 இடங்களில் அதீத நற்பலன்களை வழங்குவார். இப்போ 6ஆம் இடத்துக்குள்ளே உங்களுக்கு சனி வரார். இது 30 வருஷங்களுக்கு ஒரு முறை மட்டுமே 2.5 வருஷம் கிடைக்கிற ஒரு period. So it is a good period அப்படிங்கிறத மனசில் வச்சுங்க. இது மட்டும் இல்லைங்க, அடுத்தடுத்து நடக்கிற பயிற்சிகளில் மற்ற கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக தான் அமையுது. ஸோ துளாராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இந்த சனி பெயர்வு அற்புதமான பெயர்வு, எல்லாவற்றிலும் மேன்மைக்கான பெயர்வு. ஃபஸ்ட்டு பாயிண்ட், வேலை நல்ல அமைப்பில் கிடைக்குங்க. நான் படித்து முடிச்சிட்டேங்க, என் குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ற வேலை கிடைக்கல, நான் பாட்டு சுற்றிக்கிட்டு இருக்கேன் சரியான வேலை இல்லாமல் அப்படின்லாம் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு கூட நல்ல வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இது அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஏற்கனவே வேலையிலலாம் இருக்குங்க, அடுத்த கட்டத்தை நோக்கி வளர முடியல, இல்லை என்னுடைய உயர் அதிகாரியை நான் டாமினன்ட் பண்ணிக்கிட்டே இருக்கார், இல்லை கூட வேலை செய்கிறவங்க தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிற அமைப்புகளில் வேலையில் என்ன டிஸ்டர்பன்ஸ் இருந்தாலும் அந்த டிஸ்டர்பன்ஸ் விலகிடும். ஆக வேலையும் கிடைக்கும், ஆல்ரெடி வேலையில் இருக்கிறவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் விலகிடும். ஒரு சிலருக்கு ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். ஆக உத்தியோகம் சார்ந்து நல்ல முன்னேற்றங்களை பெறக்கூடியது மாதிரியான சனிப்பெயர்வு இந்த பெயர்வு. அதனை அடுத்ததாக தொழில் அமைப்புகள். முதலீடு போடுறதுக்கே பயமாக இருக்குங்க. கடந்த காலங்களில் வாங்கின அடிலாம் தொழிலில் வாங்கின நஷ்டம்லாம் ஒன்றும் சொல்கிற அளவுக்கு இல்லை. இப்போ கூட பாருங்கள், 8ல் அமர்ந்து குரு தேவையில்லாத செலவுகளை எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கார் அப்படின்னு பயந்துக்கிட்டு இருந்த நண்பர்களுக்கு கூட இந்த காலகட்டம் அன்பு நண்பர்களே, இந்த சனியின் பெயர்வில் பேக்கெண்டில் போகிற நஷ்டங்கள் எல்லாம் அப்படியே ஸ்டாப் ஆகி தொழில் முன்னேற்ற பாதையை நோக்கி நகரக்கூடிய அற்புதமான அமைப்புகளில் உங்களை கொண்டு செல்லும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் 3 விஷயங்கள் தொழில் அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் நல்லா உழைங்க, அதற்கேற்ற முதலீடை போடுங்க, ப்ராப்பராக எதை பண்ணாலும் பண்ணுங்க. இந்த காலகட்டம் உறுதியான வெற்றியை தொழில் சார்ந்து உங்களுக்கு வருமான ரீதியாக தந்தே தீரும். போடுற முதலீடை தாண்டி, போடுற உழைப்பை தாண்டி வருமானத்தை தந்தே தீரும். அதில் மாற்றுக்கிறது கிடையாது. சரிங்களா? சரிங்க. தொழில் போட்டியாளர்களை வெல்வீர்கள், தொழில் எதிர்ப்புகளை வெல்வீர்கள், தொழில் தடைகளை எல்லாம் வெல்வீர்கள். ஆக உத்தியோகம், தொழில் ரெண்டுமே டிக். ஒரு சிறப்பான அமைப்புகளில் உங்களுக்கு உண்டு. சரிங்களா? First point. ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் திருமண முயற்சிகள் கைகூடி வருகின்ற அற்புதம் மிகுந்த காலகட்டம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். திருமண தடைகளெல்லாம் விலகி திருமண அமைப்புகள் கைகூடி வரப்போகின்ற அற்புதமான காலகட்டமாக இது அமைகின்றது. புத்திரபாகியம் சார்ந்து மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு கூட, ஏன்னா 5ஆம் இடத்துல சனி இருந்தாருங்க, குழந்தை பாக்கியத்தை கொஞ்சம் தாமதப்படுத்திக்கிட்டே இருந்திருப்பார். ஒரு சிலருக்கு மருத்துவத்தை எடுக்க வச்சிருப்பார். ஒரு சிலர் வந்து குழந்தை பாக்கியம் வேண்டி குலதெய்வ கோவிலாக ஏறி இறங்கியிருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் நல்ல முறையில் குழந்தை பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புகளில் இந்த காலகட்டம் உண்டு. குலதெய்வத்தை மீண்டும் ஒரு முறை நல்லா வழிபட்டுக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக மன ரீதியான அப்படியே ஒரு கலக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். 5ஆம் இடத்துல சனி அமருகின்ற பொழுது தேவையில்லாத மனக்குழப்பங்கள், தேவையில்லாத ஆசிலேஷன்ஸ் இதெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருப்பார். அந்த குழப்பங்கள் எல்லாம் இப்போ குறையும் 6ல் அவர் மாறும்போது. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, மனக்குழப்பங்களை விடுத்து தெளிவான சிந்தனைகளுக்குள் நீங்கள் செல்லுகின்ற காலகட்டம். கடன் தொந்தரவு தாங்க, என்னங்க பண்ணுறது, ஒன்றும் சொல்கிற அளவுக்கு இல்லை. சம்பாதிக்கிறதுல முக்கால் பாகம் கடனை அடைக்கிறதுக்கே போயிடுது. அப்புறம் எங்கே மீதி நான் செலவை பார்த்து குடும்பத்தை முன்னேற்றி அப்புறம் எங்கே சேமிச்சு அப்படிங்கிற மாதிரி லைஃப்பில் யாருக்கெல்லாம் போய்கிட்டு இருக்கீங்களோ அவர்களுக்கெல்லாம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் கடனையும் அடைத்து கடன் தொந்தரவுகளை குறைத்து நீங்கள் வருமான ரீதியாக சேமிக்கின்ற அளவுக்கு பொருளாதாரத்தில் ஒரு ஸ்டெபிலிட்டியை போட்டு கொடுத்துட்டு போயிடும். ஆக அன்பு நண்பர்களே, உங்களுடைய கடன் அமைப்பு கம்ப்ளீட்டாக ஜீரோ ஆகுமா? அது உங்கள் ஜாதகத்தை பொறுத்தது. ஆனால் உறுதியாக இந்த கோச்சார் அமைப்பு கடனின் அளவை குறைத்தே தீரும், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. நல்ல உழைங்க, அதன் மூலம் வருமானம் வரும், கடனை குறைங்க. First point. அதனை அடுத்ததாக ஹெல்த் ரிலேட்டடாங்க, கொஞ்ச நாளாவே மருந்து எடுத்துக்கிட்டே இருக்கேங்க, ஒன்று போனால் ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது, ஒன்றும் சரியான பாடே கிடையாது, டாக்டர் நாலு டாக்டரை மாற்றிட்டா ஆனால் நோய் மாறின பாடு கிடையாது அப்படின்னு யாரெல்லாம் கொஞ்சம் புலம்பிக்கிட்டு இருக்கீங்களோ அவர்கள் அனைவருக்குமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டம் உங்களுடைய நோய் தொந்தரவுகள் மட மட மடவென குறைந்து கட்டுக்குள் வருகின்ற ஆகச்சிறந்த காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக நோய் தொந்தரவுகள் கட்டுக்குள் வந்துவிடும், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஜாதக தசாபுக்தியும் வலுத்து விட்டால் நோய் தீரவே செய்யும், பயப்பட வேண்டாம் நண்பர்களே. சரிங்களா? இது ஒரு நல்ல சிறப்பு மிகுந்த காலகட்டம், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதனை அடுத்த அமைப்பாக உறவுகளுக்கிடையே சண்டை. யாருக்கெல்லாம் இந்த உறவு சண்டைகள் இருந்து வந்ததோ அந்த உறவு சண்டைகள் எல்லாம் தீரும். குறிப்பாக கடந்த இந்த 2 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் பார்த்தீங்கன்னா, அதாவது தோளுக்கு மிஞ்சிய பிள்ளைகளோடு கருத்து முரண்பாடுகள் அதிகம் இருந்திருக்கலாம், ஏதாவது ஒரு வகையில் தொந்தரவுகள் இருந்திருக்கலாம். அந்த தொந்தரவுகள்லாம் படிப்படியாக குறையும், கருத்து முரண்பாடுகள்லாம் படிப்படியாக குறையும். அப்பா மகன் உறவு இனிதே சேருகின்ற அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு.
அதனை அடுத்த அமைப்பாக கடந்த 2-2.5 வருஷமாகவே லவ்வில் 1008 பிரச்சனை சார், என்ன பண்ணுறதுனே தெரில. என்னுடைய காதலி அல்லது என்னுடைய காதலி என்னை புரிஞ்சிக்காமல் பிரிஞ்சு போயிட்டாங்க, பிரேக்கப் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னவங்களுக்கு கூட ரெண்டு விஷயம், உடஞ்சது சேர்ந்துடலாம் அல்லது புதிதாக ஒன்றை நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? ஏதோ ஒன்று ஆகும்போதில் லவ் செட் ஆயிரும், பிரச்சனை தீர்ந்து போயிடும், கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? அதை ஒன்றை பார்த்துக்கிடுங்க. தொழில் சார்ந்த அமைப்புகளில் அல்லது குடும்பம் சார்ந்த அமைப்புகளில் அல்லது எதிரி அமைப்புகளில் ஏதாவது வழக்கு பிரச்சனை இருக்குது, இல்லாத வம்பு தும்புகளில் பிரச்சனை போய்கிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு கூட அந்த வழக்கு பிரச்சனைகள், அந்த தொந்தரவுகள் அனைத்தும் முடிஞ்சு வெற்றியின்பால் நீங்கள் செல்லுகின்ற அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. ஆக இப்போ சொன்ன அமைப்புகள் எல்லாவற்றிலுமே உங்களுக்கு நல்ல மேன்மைகள் நண்பர்களே. பொருளாதாரத்தில் ஆரம்பித்து கடன் தொந்தரவுகளை குறைத்து, திருமணத்தை பண்ணி குழந்தை பாக்கியத்தை கொடுத்து, குடும்ப வாழ்க்கையில ஏற்றத்தை தந்து, எதிரி தொந்தரவுகளை அழிக்கின்ற வரை இந்த ஆறாம் இடத்து சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல ஏற்றம் மிகுந்த சனி பெயர்ச்சியாக அமைகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. எல்லாவற்றுக்குமே சிறப்பான காலகட்டமாக அமைகின்றது. ஆக நீங்கள் ஏதாவது பண்ணணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் தாராளமாக பண்ணலாம். இந்த பேங்க் லோன்லாம் ஏதாவது வீடு கட்டுறதுக்காக வாங்க போகிறேங்க, தொழில் பண்ணுறதுக்காக வாங்க போகிறேங்க, ஒரு குறைந்த வட்டியில் பேங்க் லோன் கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ட்ரை பண்ணுங்கள், கிடைக்கும். உங்களுடைய வளர்ச்சிக்கு தேவையான எல்லா விஷயங்களும் கிடைக்கும், முயற்சி செய்யுங்க. சரிங்களா? ஆக இதுதாங்க உங்களுக்கான ப்ரிடிக்ஷன். கவனமாக இருக்கணும்னு ஏதாவது இடம் இருக்கா? ஒரு இடம் கூட கிடையாது. இந்த சனி பெயர்ச்சியில் ஒரு இடம் கூட நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான இடங்கள் கிடையாது. நல்லா உழைச்சிங்கன்னா போதும், கவனத்துடன் நல்ல உயரங்களை அடைவீர்கள். தெய்வ வழிபாடு, உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு செய்கிறது மிக மிக நல்லது. இப்போ நான் சொன்ன எல்லாமே கோச்சார் பொது பலன். இதோடைய பலம் அதிகபட்சம் 10%. உங்களுடைய சுய ஜாதகமும் வலுத்துருச்சுன்னா இந்த கோச்சாரம் 10% சேர்ந்துருச்சு அப்படின்னா 100% வெற்றி உண்டு. ஆக உங்கள் சுய ஜாதக தசாபுக்தியும் ஒரு முறை செக் பண்ணிக்கிடுங்க. தசாபுக்தி அமைப்புகள் நன்றாக இருக்குது அப்படின்னு சொன்னால், கோச்சாரமும் நன்றாக இருக்குது அப்படின்னு சொன்னால் ரெண்டும் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு நற்பலன்களை வழங்கும். ஒருவேளை ஜாதக தசாபுக்தி சரியில்லைன்னா இப்போ நான் சொன்ன பலன்கள்லாம் நடக்கும், அளவு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும், பெருசாக தாக்கம் தெரியாது. ஆக எந்த ஒரு முக்கிய செயல் செய்கிறதுக்கு முன்பாகவும் உங்கள் சுய ஜாதகத்தை போய் செக் பண்ணிக்கிறது மிக மிக நல்லது. அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.